வார்த்தையே யூஸ் பண்ணாத ஒரு பாட்டு. நல்லபடி வாழ சொல்லி இந்த மண்ணை கொடுத்தானே பூர்வக்குடி. நல்ல ஏரியாக்குள்ள போய் வீடு கட்டுனா நல்ல ஏரிக்குள்ள போய் வீடு கட்டிட்டு தண்ணி வருது தண்ணி வருது நம்ம புலம்பிட்டு இருக்கோம். இப்போ enjoy enjami வாங்கோ வாங்கோ ஒன்னாய். எங்கள் அப்பா ஆத்தா விட்டுட்டு போன விதைய நானும் விட்டுட்டு போகிறேன், நீங்களும் இதை அழிச்சு போட்டுட்டு போயிடாதீங்க, விட்டுட்டு போங்க. எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இத்தனை நாளாக தமிழ் புலவர்கள் பாட்டும் அதோட அர்த்தமும் பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு நாம ஒரு தமிழ் பாட்டு, அதுவும் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க பாட்டு நாம பார்க்க போகிறோம். அது ஆங்கில வார்த்தையே யூஸ் பண்ணாத ஒரு பாட்டு, தமிழ் வார்த்தை தான் முழுக்க முழுக்க இருக்கும். enjoy என்ஜாமிங்க தான் அந்த பாட்டு. பாட்டிங்க வந்து அவங்களோட பேத்திய enjoy, அவங்களோட பேரங்களை enjami அப்படின்னு கூப்பிட்றாங்களே, அதுதான் இந்த பாட்டு. இந்த பாட்டு வந்து 3 பேர் பாடுற மாதிரி இருக்கும். பாட்டி, அவனோட பேரன், அப்புறம் பாட்டியோட ஃப்ரெண்ட்ஸு, இவங்க எல்லாருமே சேர்ந்து பாடுற மாதிரி இருக்கும். இதில் பாதி பாதியாக உங்களுக்கு அர்த்தம் சொல்கிறேன், நீங்கள் நல்லா கேட்டுக்கோங்க. குக்கூ குக்கூ தாத்தா தாத்தா களவெட்டி, குக்கூ குக்கூ பொந்துல யாரை மீன் கொத்தி, குக்கூ குக்கூ தண்ணியில் ஓடும் தவளைக்கு, குக்கூ குக்கூ கம்பளி பூச்சி தங்கச்சி அப்படின்னு பாட்டி பாடுறாங்க. அதோட அர்த்தம் என்னன்னா, பாட்டி அவங்களோட பாட்டி பாடுறாங்க, தாத்தா களை வெட்டுறாரு, மரத்தோட பொந்துல மீன் கொத்தி இருக்குது அப்படின்னு ஃபர்ஸ்ட் லைனோட அர்த்தம். தண்ணியிலோடும் தவளைக்கு கம்பளி பூச்சி தங்கச்சி அப்படின்னா தண்ணியில குதிச்சு ஓடுற தவளைக்கு கம்பளி பூச்சி தங்கச்சியாமா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பேர இருந்துட்டு என்ன சொல்றாங்க, நீ உன்னை பத்தி தான் பாடுவியா, நீ இந்த நகரத்தை பத்தி தான் பாடுவியா, நான் உன்னை பத்தியே பாடுறேன் பாருன்னு சொல்லிட்டு பேரன் பாடுறாரு. சுருக்கு பயமா வெத்தலை மட்டையம்மா சுமந்த காயமா மத்தலாங்கொட்டையம்மா அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா சுருக்கு பையில வெத்தலை வச்சிருப்பாங்க, அப்புறம் சுமந்த கையில மத்தளம் கொட்டுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. தாயம்மா தாயம்மா என்ன பண்ண மாயம்மா வள்ளியம்மா பேராண்டி சங்கதிய கூறாண்டி கண்ணாடிய கண்ணோண்டி இந்த ஆளா பேராண்டி அப்படின்னு அவங்களோட பேரன் பாடுறாங்க. கண்ணாடியே காணோன்னு பேரன் சொல்றாங்க. அப்போ கண்ணாடியே காணோம் யாராச்சும் தேடி கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்க பாட்டி இருந்துட்டு என்ன சொல்றாங்க, இப்போத்த பையங்களை பாருங்க, இப்பவே கண்ணாடி இல்லாம இருக்கிற கண்ணாடி போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்போ பாட்டியோட நண்பர்கள் இருந்துட்டு என்ன பண்ணுவாங்க, இந்த பேரா கண்ணாடி அப்படின்னு கண்ணாடியை கொடுப்பாங்களாம். பாட்டி பாடுவாங்களாம், அன்னக்கிளி அன்னக்கிளி ஆறா மர கிளை வண்ணக்கிளி நல்லபடி வாழ சொல்லி இந்த மண்ணை கொடுத்தானே பூர்வக்குடி அப்படின்னு பாடுவாங்களாம். அன்னக்கிளி அன்னக்கிளி ஆலமர கிளை வண்ணக்கிளி நல்லபடி வாழ சொல்லி இந்த மண்ணை கொடுத்தானே பூர்வக்குடி அப்படின்னா, பூர்வக்குடினா யாரு? நம்ம முன்னோர்களுக்கு முன்னோர்கள். அவங்க நம்மளுக்கு இந்த ஏரி குளம் எல்லாமே விட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த பூனை நாய் மாடு எல்லாத்துக்கும் இது சொந்தம் அப்படின்னு சொல்றாங்க. கம்மங்கரை காணி எல்லாம் பாடி திரிஞ்சானே ஆதிக்குடி நாய் நடி பூனைக்கும் தான் இந்த ஏரி குளம் கூட சொந்தமடி அப்படின்னா, நம்ம முன்னோர்களுக்கு முன்னோர்கள் நம்மளுக்காக இந்த குளம் ஏரி எல்லாம் விட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது இந்த பூனை நாய்க்கெல்லாம் தான் சொந்தம் அப்படின்னு சொல்றாங்க. நல்ல ஏரியாக்குள்ள போய் வீடு கட்டுனா நல்ல ஏரிக்குள்ள போய் வீடு கட்டிட்டு தண்ணி வருது தண்ணி வருதுன்னு நம்ம புலம்பிட்டு இருக்கோம். இப்போ அந்த ஊரை பத்தி எல்லாம் பேசிட்டு கடைசியில பேரம் பேத்திங்களா enjami enjami வாங்கோ வாங்கோ நாய் அம்மா ஏன் அம்பாரி இந்தா இந்தா உம்மாரி enjoy enjami வாங்கோ வாங்கோ நாய் அம்மா ஏன் அம்பாரி இந்தா இந்தா உம்மாரின்னு மறுபடியும் பேரம் பேத்திங்களா கூப்பிடுறாங்க. குக்கூ குக்கூ முட்டையை போடும் கோழிக்கு குக்கூ குக்கூ ஒப்பனை யாரு மயிலுக்கு குக்கூ குக்கூ பச்சைய பூசும் பாசிக்கு குக்கூ குக்கூ குச்சி அடுக்குன கூட்டுக்கு பாடுபட்ட மக்கா வரப்பு மேட்டுக்கரை.
இல்லை, அது மட்டும் போதும்.
இதோட அர்த்தம் என்னன்னா, முட்டை போடுற கோழிக்கு முட்டை இப்படிதான் போட்டு இப்படிதான் அழகாகணும்னு சொல்லித்தரல. அதே மாதிரி மயிலுக்கும் இப்படிதான் மேக்கப் பண்ணி இப்படிதான் அழகா இருக்கணும்னு சொல்லித்தரல. அதே மாதிரி பச்சை பூசுற பாசிக்கு இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் பச்சை பூசணும்னு சொல்லித்தரல. குச்சி எடுக்கணும் கூட்டுக்கு இப்பதான் இப்படிதான் குச்சி எடுக்கணும், இப்படிதான் அழகா வச்சுக்கணும்னு சொல்லித்தரல. அப்புறம் பையன் இருந்துட்டு என்ன சொல்றாங்க, பாடுபட்ட மக்கா வரப்பு மேட்டுக்கார வேர்வை சன்னி சொக்கா மினுக்கு நாட்டுக்காரா அப்படின்னு சொல்றாங்க. பாடுபட்ட மக்கள் நீங்க, வேர்வை தண்ணி வந்து அது உங்களுக்கு வெயில்ல வேர்வை தண்ணி வந்து உங்களோட துணி மாதிரி மினுக்குதாமா அப்படின்னு சொல்றாங்க. அக்கட்டி கருப்பட்டி ஊதங்குளம் மண்ணு சட்டி ஆத்தாரங்கூடு கட்டி ஆரம்பிச்ச நாகரிகம். நீங்க தான் கருப்பட்டி கண்டுபிடிச்சிங்க, ஊதாங்கோல் கண்டுபிடிச்சிங்க, நாகரிகம் எல்லாமே நீங்க தான் கண்டுபிடிச்சிருந்தீங்க. உப்புக்கு சப்பு கொட்டி அப்படின்னா நீங்க தான் எல்லாம் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு பேரன் சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. 5 மலை வளர்த்தேன், அழகான தோட்டம் வச்சேன், தோட்டம் செழிச்சாலும் என் தொண்டை நரையிலேயே அப்படின்னு வருத்தத்தில் அந்த பாட்டி பாடுறாங்க. அப்படின்னா நான் 5 மரம் வளர்த்தேன், அழகான தோட்டம் வச்சேன், ஆனாலும் என்னோட தொண்டை நரையில அப்படின்னு சொல்றாங்க. இங்க 5 மரங்கிறது 5 குழந்தை பெத்தெடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் பெத்தெடுத்தும் அவங்களுக்கு தொண்டை நரையிலையா, அவங்க காப்பாத்தலையா அந்த பாட்டிய அப்படின்னு சொல்லி சோகத்துல பாடுறாங்க. பாட்டம் பூட்டம் காத்த பூமி, ஆட்டம் பூட்டம் காட்டு சாமி, ராட்டினத்தை சுத்தி வந்தா சேவை கூவுச்சு, அது போட்டு வச்ச எச்சந்தானே காடா மாறுச்சு, நம்ம நாடா மாறுச்சு, நம்ம வீடா மாறுச்சு அப்படின்ட்டு பாட்டி சோகத்துல பாடுறாங்க. பாட்டம் போட்ட காத்த பூமி இது. நம்ம ஆட்டம் போட்டோம்னா காட்டு சாமி, ராட்டினத்தை சுத்தி வந்தோன்னா அந்த ராட்டினம்னா அந்த கடிகாரத்தை சொல்றாங்க, சுத்தி வந்தோன்னா சேவை கூவுச்சு, அது போட்டு வச்ச எச்சம் தானே இந்த மாதிரி காடா மாறுச்சு, நம்மளுக்கு வீடா மாறுச்சு, எல்லாமே அதனால தானே மாறுச்சு. என்ன குறை என்ன குறை என் சீனி கருப்பட்டிக்கு என்ன குறை, என்ன குறை என்ன குறை என் செல்ல பேராண்டிக்கு என்ன குறை அப்படின்னா அந்த பாட்டியை சமாதானப்படுத்துறாங்க.
என்ன குறை என்ன குறை என் சீனி கருப்பட்டிக்கு என்ன குறை, என்ன குறை என்ன குறை என் செல்ல பேராண்டிக்கு என்ன குறை அப்படின்னு அவங்கள சமாதானப்படுத்துறாங்க. பந்தலில பாவக்கா பந்தலில பாவக்கா விதை கல் விட்டு இருக்கு விதை கல் விட்டு இருக்கு அப்படின்ட்டு பாட்டி கடைசியில் பாடுறாங்க. அப்பனாத்தா விட்டது இந்த, அப்பனாத்தா விட்டது இந்த. அந்த பாட்டி சொல்கிறாங்க, நான் விட்டுட்டு எங்கள் அப்பா ஆத்தா விட்டுது போன விதைய நானும் விட்டுட்டு போகிறேன், நீங்களும் இதை அழிச்சு போட்டுட்டு போயிடாதீங்க, விட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. அதை பாடி முடிச்சுட்டு மடி சந்தோஷத்தில் பாடுறாங்க, enjami enjami வாங்கோ வாங்கோ ஒன்னாய் அம்மா ஏன் அம்பாரி இந்தா இந்தா உம்மாரி enjami enjami வாங்கோ வாங்கோ ஒன்னாயின்ட்டு பாடுறாங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பிச்சி விடுங்க. நான் இது வரைக்கும் என்னோட வீடியோவில் சொன்னதே இல்லை. ஏன்னா இந்த பாட்டோட அர்த்தத்தோட கேட்க வேண்டிய இது ஒரு பாட்டு. இந்த பாட்டு அவ்வளோ நுணுக்கமான பாட்டு. நன்றி, வணக்கம்.